கன்னியாகுமரி மாவட்டத்தின் புகழ்வாய்ந்த கோவில் அருள்மிகு தாணுமாலயன் திருக்கோயில் நுழைவாயில் பகுதியில் நாம் நின்று கொண்டிருக்கின்றோம். இங்கே மார்கழி பெருந்திருவிழாவின் முதல் நாள் இங்கே ஆரம்பித்து விட்டார்கள். இங்கே கொடியேற்றத்தோடு ஆரம்பிக்கப்பட்டு இந்த திருவிழாவானது இன்றிலிருந்து தொடர்ந்து 10 நாட்கள் சிறப்பாக நடைபெறும். இந்த திருவிழாவை முன்னிட்டு இங்கே இருக்கின்ற சாலைகள் எல்லாம் சீரமைக்கப்படுகின்றன. மற்றும் நாம் இங்கே சிறிய வியாபாரிகள், தெருவோர வியாபாரிகள் கடைகளை வைத்து விற்பனை செய்கின்ற நிகழ்வை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். மேலும் இங்கே திருவிழா கடை என்பது 10 நாட்களும் இங்கே ஜெகஜோதியாக இருக்கும். இந்த திருவிழா கடை இரு பக்கமும் நாம் கண்டுகளிக்கின்றோம். இது மூன்றாம் திருவிழாவில் இருந்து இந்த திருவிழா கடையானது இதை விட இரு மடங்காகும். மக்களுக்கு ஒரு ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸுக்குள்ள போன ஒரு திருப்தியானது இங்கே இருக்கும். அந்த அளவு இந்த மார்கழி பெருந்திருவிழா மிகவும் புகழ் வாய்ந்த திருவிழாவாகும். இந்த மார்கழி பெருந்திருவிழாவின் முக்கிய வீதி வழியாக நாம் சென்று கொண்டிருக்கின்றோம். இரு பக்கம் இருக்கின்ற கடைகளையும் சிறு குழந்தைகளுக்காகவும் பெண்களுக்கான அனைத்து விதமான அழகு பொருட்களும் ஃபேன்சி பொருட்களும் கிடைக்கின்ற ஒரு அருமையான கடைப்பகுதியில் நாம் சென்று கொண்டிருக்கின்றோம். இது சுசீந்திரம் பகுதியில் உள்ள மிகவும் புகழ் வாய்ந்த 300 நங்கை அம்மன் கோயில் நுழைவாயிலாகும். இங்கே சிறப்பு இந்த மார்கழி பெருந்திருவிழா தான் இங்கே சிறப்பாக இருக்கும். சுசீந்திரத்தில் இருக்கின்ற அருமையான தெப்பக்குளம் பகுதியில் நாம் தற்போது சென்று கொண்டிருக்கின்றோம். தெப்பக்குளத்தை பொறுத்தவரை இது சித்திரை மாத பெருந்திருவிழாவில் கடைசி நாள் திருவிழாவாக தெப்ப திருவிழாவானது நடைபெறும். நாம் இப்போது ஒன்பதாம் நாள் திருவிழா நடைபெறுகின்ற போது தேர் ஓடும் வீதியில் நாம் நின்று கொண்டிருக்கின்றோம். நாம் இப்பொழுது சுசீந்திரம் கோவிலினுடைய கோபுர தரிசனத்தை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இப்போது அருகே இருக்கின்ற தேரினை பார்க்கின்றோம். இந்த தேரானது திருவிழாவுக்காக தயார் நிலையில் தயார் செய்யப்பட்டு வருகிறது. அடுத்ததாக சுவாமிகள் இங்கே வந்து ஒரு சிறப்பு வாய்ந்த இது என்ன, மக்கள்மார் சந்திப்பு என்று சொல்வார்கள். மூன்றாம் திருவிழா ஆனது அம்பாளும் சிவனும் வீற்றிருக்கின்ற போது அவர்களை சந்திப்பதற்காக முருகனும் கணபதியும் இந்த இறைவனை காண வருவார்கள். அன்றைய தினம் மக்கள்மார் சந்திக்கின்ற தினமாகவும் அருமையாக நடைபெறும். அதற்காக தோரணங்கள் இங்கே கட்டப்பட்டு வருகின்றன. பந்தல் அமைப்பானது நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். இது கோயிலுடைய நுழைவாயில், மெயின் நுழைவாயில் என்று இதை சொல்வார்கள். கோயிலுடைய வாசல் காண்பதற்காக பக்தர்கள் 4 மணிக்கு எல்லாம் நடை திறப்பார்கள். அதற்காக மக்கள் காத்திருக்கின்றார்கள். நடை திறக்கும் போது கூட்டமாக செல்வதற்காக இங்கே சிறுவர்களும் பெரியவர்களும் ஆன்மீக தாய்மார்களும் இங்கே குழுமியிருக்கிறார்கள்.
சுசீந்திரத்தை பொறுத்தவரை 3 தேர்கள் தேரோடு வீதியில் செல்லும். முதல் தேராக பிள்ளையார் தேர். நாம் அங்கே பார்த்து கொண்டிருப்பது பிள்ளையார் தேர். அடுத்ததாக சாமி தேர், இது வந்து சிவபெருமான் வலம் வருகின்ற தேர். அதுக்கு அடுத்ததாக நாம் பார்த்து கொண்டிருப்பது அம்பாள் வீட்டிலிருந்து பக்தர்கள் அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற தேராகும். தேரை பொறுத்தவரை என்ன விசேஷம் என்றால் முழுக்க முழுக்க பெண்கள் மட்டுமே இழுப்பார்கள் அந்த தேரை பொறுத்தவரை. அந்த ஒரு சிறப்பு. பெண்களே இழுத்து ஒரு தேரோடு வீதியில் பெண்களுடைய முழு ஒத்துழைப்போடு அந்த தேரானது இழுக்கப்பட்டு வடம் பிடித்து இழுக்கப்பட்டு அது நிலை நிற்கும் போது அவர்களுக்குள்ள சந்தோஷம் நாம் அன்றைய தினம் நாம் காணலாம் நம்ம சேனல் வழியாக. சுவாமி தேர் என்று அழைக்கப்படுகின்ற பெரிய தேர். இந்த பெரிய தேரினுடைய முழுக்க முழுக்க அதனுடைய வேலைப்பாடுகளானது நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இதனுடைய முழு இன்று 1ஆம் திருவிழானால இதனுடைய 9ஆம் திருவிழா வந்து நாம் பார்க்கும்போது இது முழு பரிமாணத்தோடு அழகுற காட்சியளிக்கும். அன்றைய தினம் நம் சேனல் வழியாக இந்த தேருடைய முழு அழகையும் பார்க்கலாம். இப்போ நம்ம போயிட்டு இருக்கிற பாதை தான் தேரோடும் வீதின்னு சொல்லுவாங்க. தேர் சுற்றி வரக்கூடிய பாதை. இந்த வழியாக தான் தேரை வந்து வடம் பிடித்து பக்தர்கள் இழுப்பார்கள். இழுத்து இந்த தேரானது இந்த தடம் வழியாக இந்த பாதையின் வழியாக ஊர்ந்து வரும். அந்த தேர் வரும் அழகையே நாம் அன்றைய தினம் காணலாம். 9ஆம் திருவிழா சிறப்பு வாய்ந்த திருவிழா இந்த ஏரியாவை பொறுத்தவரை. இப்போ நாம் பார்த்து கொண்டிருப்பது வந்து பிள்ளையார் தேர். பிள்ளையார் தேர் குட்டி தேர் இருக்கு. இதை வந்து சிறுவர்கள்லாம் சேர்ந்து இழுப்பார்கள். அவர்களுக்கு சிறுவர்களுக்காக இந்த தேர் படைக்கப்பட்டது போன்று ஒரு அன்றைய தினம் எல்லா தரப்பு மக்களும் அன்றைய தினம் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்ற ஒரு உன்னத நோக்கத்தோடு இந்த திருவிழாவானது கொண்டாடப்படுகிறது. இந்த கோயிலை பொறுத்தவரை ஒரு 5000 வருடங்கள் பழமையான கோயில். இங்கே வந்து ஒரு அருமையான கோயில். இது வந்து மும்மூர்த்திகளும் சிவன், பிரம்மா, விஷ்ணு மூவரும் இங்கே ஒருங்கிணைந்து ஒரே தளத்தில் வீற்றிருக்கிறார்கள் என்றால் இந்தியாவிலேயே இந்த ஒரு கோயில் மட்டும்தான் உண்டு. அது வந்து நம்ம அந்த அளவு ஒரு சிறப்பான ஒரு கோயில். தேரோடு வீதியை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். எப்போது தேரோடு வீதி வெறிச்சோடி இருக்கிறது என்று நீங்கள் நினைக்கலாம். ஆனால் 3ஆம் திருவிழாவாகட்டும், 5ஆம் திருவிழாவாகட்டும், 9ஆம் திருவிழா, 7ஆம் திருவிழாவாகட்டும், 9வது திருவிழாவாகட்டும் ஜெகஜோதியாக இருக்கும். இந்த இடத்துல வந்து ஒரு ஆள் நிற்க முடியாத அளவு கூட்டம் வந்து மக்கள் வெள்ளம் வந்து நிரம்பி வழியும். மக்களுடைய நாம் பார்ப்பதற்கே அது வந்து கண்குளிரா காட்சியாக இருக்கும். நாம் இந்த பகுதியில் இருக்கின்ற முக்கியமான திருக்கோயில்கள் எல்லாம் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். திருவண்ணாமலையை சுற்றி வரும்போது எப்படி குட்டி குட்டி கோயில்கள்லாம் இருக்கிறதோ அதே போல் இந்த இடத்திலும் சில கோயில்கள் இருக்கின்றன. அந்த கோயில்கள் முக்கியமான கோயில் வந்து இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து பேரம்பலம் சொல்லுவாங்க. நடராஜ பெருமான் வந்து ஆனந்த கூத்தாடும் இடம், அருமையான இடம். அந்த இடத்துக்கு தான் நம்ம இப்போ வந்துட்டு இருக்கிறோம். நீங்கள் பாருங்கள், இதுதான் இந்த கோயிலினுடைய இந்த இடத்துல வந்து மூன்றாம் திருவிழா, ஐந்தாம் திருவிழா, ஏழாம் திருவிழா, ஒன்பதாம் திருவிழா எல்லாம் ஒரு மணிக்கூரில் அந்த இடத்துல வந்து சுவாமி தேரும் சுவாமிகளும் அங்கே நின்று சிறப்பு அர்ச்சனைகள், சிறப்பு பூஜைகள்லாம் நடைபெறும். இந்த இடத்துக்கு பேர் வந்து பேரம்பலம் சொல்லுவாங்க. இங்கே வந்து நடராஜமூர்த்தி நடன கோலத்தில் வீற்றிருக்கிறார். இது வந்து ஒரு சக்தி வாய்ந்த ஒரு கோயில், துணை கோயில். இதுவும் சுசீந்திரத்தோடு இணைந்த கோயிலாகும். இந்த கோயிலும் ஒரு 4, 4:30, 4 மணிக்கு மேலே நடத்திருப்பாங்க. இப்போ நம்ம இன்னைக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக அந்த இடத்த சுற்றி பார்க்கணுங்கிறது மக்களுக்கு காட்டணும். இந்த நம்ம சேனல் வழியாக இந்த நிறைய பேர் அந்த கூட்டத்தோடு அப்படியே போயிட்டு இருப்பீங்க ஒன்பதாம் திருவிழாக்கெல்லாம் வந்தால். ஆனால் இன்னைக்கு வந்து அந்த தேரோட வீதி எப்படி இருக்குது, அந்த சுசீந்திரத்தினுடைய அழகு எப்படி இருக்குது, அந்த கட்டமைப்பு எப்படி இருக்குது என்கிற காட்டணும், மக்களுக்கு அதை தெரியப்படுத்தணும். ஏன்னா நாளைக்கு வந்து வந்தாலும் உங்களுக்கு ஃப்ரீயாக இந்த சேனல் வழியாக நீங்கள் இந்த இன்னைக்கு பார்க்குறது வந்து தேரோட்ட அன்னைக்கு வந்தாலும் உங்களுக்கு ஃப்ரீயாக ஏதோ பழகுன இடத்துல போனது மாதிரி ஒரு ஃபீலிங்கை கொடுக்கணுங்கிறதுக்காக நாங்கள் இந்த இன்னைக்கு வந்து இந்த வீடியோவை சிறப்பாக நாங்கள் இன்னைக்கு எடுக்கிறோம். நாம் இப்போ வந்து இந்த பேரம்பலத்தை சுற்றி வரப்போகிறோம். இந்த பேரம்பலத்தினுடைய சுற்றுப்பகுதிக்கு நம்ம வந்து வந்துட்டு இருக்கிறோம். இந்த கோயிலுடைய இது ஒரு சிறிய துணை கோயில் சொல்லுவாங்க. ஆனால் அருமையான கோயில், கல்லால் கட்டப்பட்ட. இதுவும் ஒரு சுசீந்திரம் கோயில் கட்டிய காலகட்டத்தில் இது கட்டப்பட்ட கோயில்னு சொல்கிறாங்க. அருமையான இங்கே வைத்து தான் வந்து சுவாமிகள் வந்து அலங்காரங்கள் மற்றபடி நிகழ்வுகள்லாம் இங்கே வச்சா நடக்கும். இங்கே இருக்கின்ற கன்னி விநாயகர் திருக்கோயில் என்று அழைப்பார்கள். மேலரத வீதி என்று இந்த வீதியை அழைப்பார்கள். இது வந்து அந்த கோயிலினுடைய கன்னிமூலை என்று இந்த இடம் வரும். அதனால அங்கே ஒரு கன்னிமூலை விநாயகர்னு சொல்லி வச்சிருக்கிறாங்க. ஏன்னா எந்த ஒரு கோயிலை கட்டினாலும் ஆகமப்படி எடுத்துக்கிட்டா அங்கே ஒரு முதல்ல வந்து ஒரு விநாயகர் கோயிலை கட்டுவாங்க. அந்த விநாயகர் கோயில் தான் இது. நம்ம வந்து இப்போ மேலரத வீதியிலிருந்து இப்போ நம்ம தொடர்ந்து தேரோடு வீதியில் நம்ம வந்து கொண்டிருக்கின்றோம். தேரோடு வீதி நீங்கள் பார்க்குறீங்க, அங்கங்கே குட்டி குட்டி கார்கள் நிற்கிறது. இது வந்து நம்ம வந்து என்ன இன்னைக்கு வந்து ஒன்றாம் திருவிழா. இன்னைக்கு சிறப்பு நிகழ்ச்சிகள் பட்டிமன்றங்கள் ஏதாவது இருக்கிறதாட்டு கேள்விப்பட்டோம். நாளைக்கு நாளை கழிச்சு போக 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 இந்த இடத்துல எல்லாம் வந்து 24 ஹவர்ஸும் மக்களுடைய நடமாட்டம் இருந்துக்கிட்டு இருக்கு. அந்த அளவு ஒரு சிவனடியார்களும் சரி, பக்தர்களும் சரி, பொதுமக்களும் சரி. இந்த கோயில் என்ன சிறப்புன்னா இந்த மார்கழி 10 நாள் திருவிழா, பெருந்திருவிழான்னு சொல்லி அழைப்பாங்க. ஏன் இதை பெருந்திருவிழா அழைக்கிறாங்கன்னா இன்னொரு சிறுந்திருவிழா இருக்கிறதுனால இதை பெருந்திருவிழான்னு அழைக்கிறாங்க. சிறு திருவிழா என்பது சித்திரை திருவிழா. இங்கே அதுவும் 10 நாள் திருவிழா தான். ஆனால் அதுக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்தை விட இந்த திருவிழாவுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுப்பாங்க. இந்த திருவிழாவை பொறுத்தவரை மாணவர்களுக்கெல்லாம் காலாண்டு, அரையாண்டு, முழுவாண்டு. இது இந்த அரையாண்டு தேர்வுக்கு அந்த லீவு அந்த டைமில் இந்த திருவிழா நடக்கிறதுனால பிள்ளைங்க லீவு போட்டு இந்த திருவிழாவை வந்து பார்க்குறதுக்கும், வெளியூரில் இருக்கிறவங்க லோக்கல் ஹாலிடே இருக்கிறதுனாலையும் வெளியூரில் உள்ள பாம்பே, இங்கேருந்து பூர்வீக குடிகள் மக்கள் வந்து பாம்பே மற்றபடி பெரிய பெரிய ஊர் வெளியூரில் இருக்கலாம். அவங்கள அந்த திருவிழாவை கணக்கு பண்ணியே ஒரு 10 நாள் லீவ் போட்டு வந்து இருந்து அந்த இறைவனுடைய அனுக்கிரகத்தை பெற வேண்டும் என்று குடும்பத்தோடு வருவாங்க. அதான் இங்கே சிறப்பு. வந்து பார்த்து அவங்கெல்லாம் வந்து இந்த 24 நாளைக்கு மேக்ஸிமம் நாளை கழிச்சு மூன்றாம் திருவிழா நைட்டெல்லாம் நம்ம பார்ப்போம். நல்ல கூட்டமாக இருக்கும். இங்கெல்லாம் பார்க்குறதுக்கு நமக்கு நல்ல ஐஸ்வர்யமாகவும் இருக்கும். இப்போ நம்ம வந்து கோயிலை சுற்றி வந்தாச்சு. கோயிலுடைய இவ்வளோ தான் நம்ம தேரோடும் வீதி. நம்ம வந்து டூ வீலர்லேயே வந்திருக்கனால உங்களுக்கு வந்து அதனுடைய தூரம் நம்ம தெரியல. ஆனால் நடந்து வருவோம் கண்டிப்பாக. நடந்து வரும்போது உங்களுக்கு இன்னொரு அடுத்த நிகழ்ச்சியில் நம்ம சேனல் வழியாக அதையும் நம்ம தெளிவாக உங்களுக்கு தெரியப்படுத்துவோம். இந்த கோயிலுடைய சுற்றுப்பிரகாரத்தை நீங்கள் பார்த்துட்டீங்க. இப்போது கோயிலினுடைய கோபுரத்தின் முன்பக்கம் நாம் இருக்கின்றோம்.
நாம் இப்போது சுசீந்திரம் பகுதியில் தேரோடும் வீதியை நாம் பார்த்து முடித்துவிட்டோம். அடுத்ததாக நாம் இங்கே இந்த 10 நாள் பெருந்திருவிழாவில் குறிப்பிடத்தக்க முக்கியமான திருவிழாக்களை பற்றியும் அதனுடைய சிறப்புகளை பற்றியும் உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கின்றோம். ஒன்றாம் திருவிழாவை பொறுத்தவரை கொடியேற்றம். இந்த கொடியானது கோட்டாரிலிருந்து கொடியானது வரவழைக்கப்பட்டு இங்கே கொடியேற்றப்படுகின்ற நிகழ்வானது வருடா வருடம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அடுத்ததாக எடுத்துக்கொண்டால் மூன்றாம் திருவிழா. மூன்றாம் திருவிழாவை பொறுத்தவரை அது வந்து மக்கள்மார் சந்திப்பு என்று சொல்வார்கள். இங்கே அம்மையும் அப்பனுமாக எம்பெருமானும் உமாதேவியும் இங்கே வீற்றிருக்கிறார்கள். அவர்களை காண்பதற்காக சுற்றுவட்டார பகுதியில் உள்ள முருகன் கோயிலிருந்தும் விநாயகர் கோயில் எடுத்துக்கொண்டால் கோட்டார் பிள்ளையார் வலம்புரி விநாயகர் அவர் அம்மாவையும் அப்பாவையும் பார்ப்பதற்காக இங்கே வருவார். மருங்கூரில் உள்ள சுப்பிரமணிய சுவாமி இங்கே அம்மாவையும் அப்பாவையும் பார்ப்பதற்காக வருகிறார். வேலிமலையில் உள்ள முருகப்பெருமானும் இங்கே வருவார். இந்த மக்கள் எல்லாம் சேர்ந்து தாய் தந்தையோடு இணைகின்ற நிகழ்வை மக்கள்மார் சந்திப்பு என்று அன்றைய தினம் வந்து நம்ம வந்து எல்லோரும் வந்து நல்ல கூட்டம் இருக்கும். இந்த ஒரு சிறப்பான விழா. அதுக்கு அடுத்ததாக எடுத்துக்கிட்டால் ஐந்தாம் திருவிழா, அது ஒரு முக்கியமான திருவிழா. அன்றைய தினம் கருட தரிசனம். அம்பாளும் எம்பெருமானும் தன்னுடைய மக்கள்மார் குடும்பத்தாரோடு ரிஷப வாகனத்திலும் கருட வாகனத்திலும் பவனி வந்து சுற்று தன்னை காண வந்திருக்கின்ற பக்தர்களை எல்லாம் அவர்களுக்கு அருள் பாலிக்கின்ற ஒரு அருமையான நிகழ்வு. அன்றைய தினம் கருடனானவர் கருட பெருமான் பக்தர்களோடு இணைந்து இறைவனை காண்பதற்கு அந்த வானத்தில் வட்டமடிப்பதை நாம் கண்கூடாக காணலாம். இது எல்லா திருவிழாவின் போதும் கருடன் வந்து இந்த முக்கியமாக இந்த ஐந்தாம் நாள் திருவிழாவில் வந்து கருடன் எம்பெருமானையும் அம்பாளையும் சுற்றி வட்டமடிப்பார். அந்த நிகழ்வை வந்து காண்பதற்கு இது ஒரு அரிய நிகழ்வாக இருக்கும். ஏழாம் திருவிழாவை பொறுத்தவரை அது ஒரு குடும்ப திருவிழா மாதிரி.
இறைவன் வந்து தன்னுடைய மக்கள்மார்களோடு விநாயகர், முருகர், பெருமாள் மற்றும் உறவினர்களோடு அந்த புடைசூழ் அந்த வருகின்ற அந்த திருக்காட்சி, கைலாய பர்வத வாகனத்தில் எம்பெருமான் வீற்றிருக்கின்ற காட்சியை பார்க்கும்போது இமயமலையிலிருந்து எம்பெருமானே நமக்கு திருக்காட்சி அளித்தது போன்ற ஒரு உணர்வினை ஏற்படுத்தும் மிகவும் பிரமிப்பாக இருக்கின்ற ஒரு நிகழ்வு அது. உண்மையிலே அன்னைக்கு வந்து நல்ல கூட்டம் இருக்கும். அந்த இறைவனுடைய தரிசனம், அந்த வான வேடிக்கையும் அந்த அலங்கார தோரணங்களும் பார்க்கும்போது நமக்கு வந்து ஒரு தெய்வீக அருள் ஒரு நம்மிடையே பரவி கிடக்கின்ற ஒரு நிலையை நமக்கு உருவாக்கும் அருமையான அந்த காட்சி. ஏழாம் திருவிழாவில் நாம் கண்டிப்பாக காண வேண்டிய ஒரு திருவிழா இது. இரவு 10 மணிக்கு மேலே வந்து அந்த விழாவானது நடைபெறும். அதற்கு அடுத்ததாக எட்டாம் திருவிழா. எட்டாம் திருவிழா வந்து நடராஜருக்காக சிறப்பாக நடைபெறுகின்ற ஒரு திருவிழா. அன்று வந்து பேரம்பலம் நம்ம பார்த்தோம். பேரம்பலம் நம்ம குறிப்பிட்ட பேரம்பலத்தில் வச்சு நடராஜர் வந்து நடனமாடுகின்ற ஒரு திருக்காட்சி அங்கே நடைபெறும். அந்த அவர் அசைந்தாடுகின்ற அந்த காட்சியை நம்ம பார்ப்பதற்கு காண கண்கோடி வேண்டும். உண்மையிலே அதை பார்த்த அந்த பிறவியினுடைய பலன் நாம் வந்து கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும். இறைவனுடைய அருளும் நமக்கு கிடைக்கும். கண்டிப்பாக ஏழாம் திருவிழாவும் எட்டாம் திருவிழாவும் நாம் காண வேண்டிய திருவிழா தான், முக்கியமான திருவிழாவாகும். அடுத்ததாக ஒன்பதாம் திருவிழா. இது எல்லாருக்கும் நன்றாக தெரிந்தது. அன்றைய தினம் திருத்தேர் வடம் பிடித்து இழுக்கின்ற ஒரு நிகழ்வு நடைபெறும். நாம் சுவாமியோடு சேர்ந்து 3 தேர்கள், முதலில் விநாயகர் தேரானது முன்னெடுத்து செல்ல, அதற்கு பின்னே எம்பெருமான் சிவபெருமான் வீற்றிருக்கின்ற பெருந்தேர் என்று சொல்வாங்க, பெரிய தேர் என்று நாங்கள் அழைப்போம். அந்த பெரிய தேரிலிருந்து அசைந்தாடு அந்த தேரே அந்த வீதியே அடைத்து செல்வது போல இருக்கும். பார்த்தா ரொம்ப பிரமிப்பாக இருக்கும் அந்த தேர் செல்கின்ற போது. அடுத்ததாக அதன் பின்னே அம்பாள் தேர் வரும். அம்பாள் தேரை பொறுத்தவரை பெண்களுக்காக ஒதுக்கப்பட்டது. நிறைய இடங்களுக்கு வந்து பெண்களுக்கு தனி இட ஒதுக்கீடு என்று கேட்கிறார். ஆனால் இங்கே சுசீந்திரத்தை பொறுத்தவரை பெண்களுக்கென்று ஒரு தனி தேர் இருக்கின்ற ஒரு கோயில் சுசீந்திரம். இந்த கோயில் வந்து பெண்கள் மட்டுமே இருக்கின்ற ஒரு தேர். அன்றைய தினம் அன்னதானம் மற்றும் பல நிகழ்வுகள் நடைபெறும். பக்தர்கள் இப்போ இந்த ஏரியாவிலே வந்து இது ஒரு மிக பெரிய கோயில். அதனால் எனக்கு லோக்கல் ஹாலிடே வேறு கொடுத்துருப்பாங்க. அதனால் குடும்பத்தோடு வந்து அன்றைக்கி ஒரு மிக ஜோதியாக இருக்கும் அந்த கோயில் திருவிழாவை பார்க்குறதுக்கு வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை சுற்று வட்டாரத்துக்கு மிகப்பெரிய கோயில் என்கிற ஒரு பெருமையுடைய கோயில்னால அந்த திருவிழாவும் மக்கள் பல்லாயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்கள் திரண்டு வந்து இந்த திருத்தேர் வடம் இருக்க நிகழ்வான நடைபெறும். அந்த தினம் இரவு வந்து மக்கள்மார் வந்து பிரிகின்ற நிகழ்வு. ஏன்னா மூன்றாம் திருவிழாவை பொறுத்தவரை தன்னுடைய மக்கள்மாரெல்லாம் இறைவன் வந்து சந்திக்கின்ற நிகழ்வாக இருக்கும். இது எல்லோரும் அவரவர் இடத்திற்கு செல்கின்ற நிகழ்வு. இந்த நிகழ்வை வந்து இரவு ஒரு நம்ம சராசரி உத்தேசமாக பார்த்தா ஒரு 11 மணி 12 மணிக்கு மேலே ஆயிரும். வீதி உலா சுற்றி வந்து மக்கள்மார்களுக்கெல்லாம் அம்பாளும் எம்பெருமானும் விடை கொடுப்பார்கள். இந்த நிகழ்வை பார்க்கும்போது ஒரு பெற்ற தாயை பிள்ளை, ஒரு பிள்ளையோடு பெற்ற தாய் வந்து ஒரு 5 நாட்கள் தங்கியிருந்து மக்களோடு சேர்ந்து ஒரு குடும்பமாக இருந்த நிகழ்வு இருந்து பிள்ளைகள் மட்டும் பிரிந்து செல்கின்ற நிகழ்வை பார்க்கும்போது யாராக இருந்தாலும் அது நிறைய பேர் வந்து கண்களில் கண்ணீர் வரக்கூடிய அளவில் அது ஒரு உணர்ச்சி மிகுந்த ஒரு காட்சியாக இருக்கும். அந்த சுற்றி வருவாங்க. எம்பெருமானும் உமையவளும் வீட்டிருக்க அந்த வாகனத்தில் வீட்டிருக்க மற்ற குழந்தைகள் எல்லாம் விநாயகர், முருகர் இந்த வாகனங்கள்லாம் அதை சுற்றி சுற்றி ஒரு மூணு நாலஞ்சு ரவுண்டு வருவாங்க. வந்து அப்படி ஒன்று ஒன்றா பிரிஞ்சு போகும்போது நமக்கு பார்க்குறதுக்கே அது வந்து ஏதோ ஒரு விழாவில் வந்து இந்த நம்ம வீட்டில் ஒரு விசேஷம் நடக்கிறோம், ஒரு திருமண நிகழ்வு நடக்கும். இப்போ வெளியூரில் இருக்க பிள்ளைங்கள்லாம் வருவாங்க. அப்புறம் அவங்க வந்த பிறகு அவங்க நம்மளை விட்டு பிரிஞ்சு போகும்போது தாத்தா வந்து பேரனை கட்டி பிடிக்கிற மாதிரி, மகன் அப்பா அம்மா போயிட்டு வாப்பான்னு அழுகையோடு சொல்கிற மாதிரி அது ஒரு குடும்ப விழா மாதிரியே அந்த இது இருக்கும். அது ஒரு ஒரு நமக்கு ஒரு உணர்ச்சிமயமான ஒரு காட்சியாக இருக்கும். உண்மையிலே வந்து நீங்கள் வந்து எந்த திருவிழா பார்த்தாலும் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லாட்ட கூட அந்த தேர் திருவிழாவை கண்டிப்பாக பார்த்தாலும் இந்த மக்கள்மார் நைட்டு வந்து சப்தவர்ணம்னு சொல்லுவாங்க, மக்கள்மாரெலாம் பிரிந்து செல்கின்ற நிகழ்வு, அதை கண்டிப்பாக பார்க்கணும். இந்த ஒரு குடும்பம்னா இப்படி தான் இருக்கணுங்கிறத இன்றைக்கி வந்து இறைவனை வந்து குடும்பத்தோடு நாம் ஏன் வைத்திருக்கிறோம் என்றால் எல்லாரும் வந்து குடும்பத்தோடு இருந்து வந்து அந்த இல்வாழ்க்கையினோடு ஒன்றிய செயல்பாடுகளோடு செயல்பட வேண்டும். அதில் எப்படி பிள்ளைங்களை அனுசரித்து போகணுங்கிற ஒரு எண்ணத்தை உருவாக்கணுங்கிறதுக்கு தான் அன்னைக்கு வந்து இந்த நிகழ்வெல்லாம் வச்சுருக்காங்கன்னு நம்ம வந்து பெரியவங்க சொல்கிறாங்க. அந்தளவு ஒரு அருமையான ஒரு விழாவாக இது நடைபெறும். சப்தவர்ணம் முடிஞ்சு எப்படி பார்த்தாலும் ஒரு 3-4 மணி ஆயிரும். ஒரு 6 மணிக்கெல்லாம் நமக்கு அடுத்து ஆருத்ரா தரிசனம் 5 மணிக்கெல்லாம் நடக்கும். இந்த ஆருத்ரா தரிசனத்தையும் முடித்து நம்ம வீடு சேரும்போது ஒரு ஃபேமிலி அப்படி ஒரு ஒரு ஆழ்ந்த ஒரு ஆன்மீக சிந்தனையும் ஒரு இறைவனுடைய அனுக்கிரகத்தையும் பெற்று சென்ற ஒரு உணர்வு நமக்கு கண்டிப்பாக ஏற்படும். இப்படியாக நம்ம வந்து இந்த 10 நாள் திருவிழாவில் அதில் அந்த 9 நாள் திருவிழா இருக்குது தெரியுமா, நாங்களாம் சின்ன வயசு ஞாபகம் இப்போவும் எனக்கு ஞாபகம் வருது. ஏன்னா அப்பா அம்மாவோடு சேர்ந்து அன்றைய தினம் வந்து அதுக்கு முந்தின நாளே நாங்கள் அந்த கெட்டுச்சோறுன்னு சொல்லி, நான் இந்த கெட்டுச்சோறு சாப்பிட்றதுன்னா அது ஒரு பயங்கரமாக இருக்கும். அது ராத்திரியே எங்கள் அம்மாலாம் வந்து ஒரு ஈவினிங் ஒரு 7 மணிக்கெல்லாம் ரெடி பண்ணுவாங்க. புளியெல்லாம் சேர்த்து எடுத்து அந்த ஒரு கெட்டுச்சோறு மாதிரி ரெடி பண்ணுவாங்க. அதுக்கு ஒரு சம்மந்தின்னு வச்சுருப்பாங்க, துவையல்னு வச்சுருப்பாங்க, தேங்காயெல்லாம் அரைச்சி எடுத்து வச்சுருப்பாங்க. அதை கெட்டி அந்த சோறு வந்து நைட்டோட நைட்டாக துணியில் கெட்டி காலையில் அந்த திருவிழாவுக்கு கொண்டு வந்து அந்த தேர், நாங்கள்லாம் வந்து என்ன திருவிழா எப்பண்டா முடியும் சோத்தை திங்களான்னு தான் இருப்போம். அந்தளவு அந்த கெட்டுச்சோறுடைய மனம் வந்து அப்படி அடிச்சுக்கிட்டே இருக்கும். அப்படி அதை வந்து ஒரு ஸ்கூல் இருக்குங்க. அந்த ஸ்கூலில் அப்போ நாங்களாம் ஒரு 4ஆம் கிளாஸ் ஒரு 5ஆம் கிளாஸ் வரை படிச்சிருக்கோம், 10ஆம் கிளாஸ் வரை படிச்சிருக்கோம். நாங்கள் எல்லாம் சுற்றி இருப்போம். என்னுடைய குடும்பத்தில் இருக்கோம். இப்போ அங்கே தேர் திருவிழாவுக்கு வந்த உறவினர்கள்லாம் கூப்பிட்டு வச்சு மத்தியில் அந்த கெட்டை பிரித்து அதை பிரித்து அந்த பிரிக்கும் போதே அந்த மனமே தனியாக இருக்கும். அந்த சாப்பாடு சாப்பிட்டு இன்றைக்கெல்லாம் அந்த மாதிரி ஒரு மனத்தோடு சாப்பிட்டெல்லாம் ரொம்ப வருஷம் ஆச்சு. அந்த கெட்டுச்சோறு மனங்கிறது இல்லாமல் போய்விட்டது. ஏன்னா இன்றைக்கி காரணம் என்னென்னா, இன்றைக்கி யாருமே அந்த கெட்டுச்சோறு கொண்டு வர பழக்கம் இன்னைக்கு கிடையாது. எல்லா வீட்லேயுமே 2 வீலர் இருக்குது, 4 வீலர் இருக்குது. அதனால் காலையில் வராங்க, தேரோட்டம் முடிஞ்சால் ஒரு 12 மணிக்கு வீட்டுக்கு போய் சாப்பிட போயிடறாங்க. திருப்பி மத்தியானம் சாயங்காலம் ஈவினிங் வராங்க, நைட்டு சப்தவர்ணம் பார்க்குறாங்க, அந்த வீட்டுக்கு போகிறாங்க. காலையில் 6 மணிக்கு ஆருத்ரா தரிசனத்துக்கு வராங்க. இப்படி வந்து எல்லாருக்கும் எளிமையான போனதுனால அந்த இங்கே தங்கி இருந்து ஒரு காலகட்டத்தில் நாங்கள் அன்றைக்கெல்லாம் வந்து காலையில் தேரோட்டத்துக்கும் 7 மணிக்கு சுதந்திரம் ஊருக்குள்ளே காலை எடுத்து வச்சோம்னா காலையில் வந்தோடனே காலை சாப்பிட்டுட்டு வந்ததோடு சரி, தேரோட்டம் முடிஞ்சோன்னா கெட்டுச்சோறு சாப்பிட்றது, ஈவினிங் வந்து மிச்சம் இருக்கிற சாப்பாடை சாப்பிட்றது, அதுக்கப்புறம் வந்து நைட்டு அங்கே தங்கி இருந்து ஒரு அந்த சப்தவர்ண நிகழ்ச்சியை பார்க்குறது. அதுக்கிடையில் வந்து அதையும் முடித்த பிறகு ஒரு அருமையான ஒரு ஆன்மீக படம் போடுவாங்க, திருவிளையாடல் இந்த மாதிரி படங்கள்லாம் நாங்கள் தான் பார்த்துருக்கோம் சின்ன வயசில். அங்கே பார்த்துக்கிட்டு அப்புறம் காலையில் ஆருத்ரா தரிசனத்தை முடிச்சுட்டு அந்த பஸ் ஏறி வீட்டுக்கு போன அந்த அந்த சுகமான வாழ்வுங்கிறது இனி மறுபடியும் கிடைக்குமாங்கிறது ரொம்ப கஷ்டமான இதுதான். அந்தளவு சிறு வயதிலெல்லாம் நாங்கள் அந்த திருவிழாவை வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணி இருந்தோம். அந்த அளவு அதை மகிழ்ச்சியோடு கொண்டாடணும். இன்றைக்கி அந்த மகிழ்ச்சி இல்லாட்டா கூட அந்த நிகழ்வுகள் நடைபெறுவது பெருமைக்குரிய விஷயம்தான். ஆனாலும் நீங்கள் வந்து இந்த நிகழ்வுகளை கலந்து கொண்டு இறைவனுடைய அருளை பெற வேண்டும் என்று நம்ம சேனல் வழியாக கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். சிவாய நம.